கோவை மாநகர் மாவட்ட திமுக சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி சிங்காநல்லூர் பகுதி 2 திமுக 59வது வட்டக்கழகம் ஐயர் லே அவுட் பகுதியில் நடைபெற்ற மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்கள் வழிகாட்டுதலில் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு 300 ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக நிர்வாகிகள் அனைவரும் கீழ்க்கண்ட உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். உறுதிமொழி: தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தரமாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு. சிங்காநல்லூர் பகுதி 2 திமுக செயலாளர் மு. சிவா தலைமையில் மாணவரணி முன்னாள் அமைப்பாளர் ராசுகுமார் வரவேற்புரையில் மாநகர் மாவட்ட திமுக துணைச் செயலாளர் தளபதி இளங்கோ, 59வது வட்டக்கழக செயலாளர் சிங்கை அன்பு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திமுக தலைமை கழக பேச்சாளர் சிங்கை பிரபாகரன், சிங்கை சவுந்தர், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் சசிகுமார், மாநகர் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் பைந்தமிழ், வட்டக்கழக செயலாளர்கள் கே. ஆனந்த், பகுதி நிர்வாகிகள் கே. பி. ராமகிருஷ்ணன், திராவிடமணி, சிங்கை பாலகிருஷ்ணன், ராஜேஷ் குமார், ஜம்பு, மதன், கனகராஜ், கல்பனா, பரமேஸ்வரன், பாலமுருகன், ஈஸ்வரமூர்த்தி, தேநீர் தேவா, நம்பியரசு, ஆட்டோ பாபு, ஜெயராமன், பவானி சங்கர், கௌரி சங்கர், யுவராஜ், இளங்கோ, பாண்டியன், ஷாஜஹான், ரவி கண்ணன், குமாரசாமி, கிருஷ்ணமூர்த்தி, ராஜ்குமார், ஜோதிவேல், கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தலைவர் தளபதி அவர்களுக்கு நாம் இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், தலைவர் தளபதி அவர்கள் 2021ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு பொன்னான திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டிலே செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்றார். அது மட்டுமல்ல, 2021ஆம் ஆண்டு அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு முன்பாக மக்கள் மன்றத்தில் என்னென்ன வாக்குறுதிகளை எடுத்து சொன்னாரோ அந்த வாக்குறுதிகளை எல்லாம் மிகச்சிறப்பான முறையில் 100க்கு 100% நிறைவேற்றிய இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக இருக்கக்கூடியவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் கழகத்திலே கடந்து வந்த பாதை என்பது சாதாரணமான பாதை அல்ல. 1975, 76ஆம் ஆண்டுகளில் மிசா எனும் நெருக்கடி நிலை இந்திய திருநாட்டிலே அறிவித்த நேரத்தில் ஓராண்டு காலம் சென்னையிலே சிறைவாசம் அனுபவித்தவர். பல்வேறு இன்னல்களை, சித்திரவதைகளை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்ட மகத்தான தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள். அது மட்டுமல்ல, அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய செயலாளராக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளராக, செயல் தலைவராக, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக பொறுப்பினை ஏற்று தொடர் வெற்றிகளை பெற்று வெற்றி நாயகனாக திகழ்பவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள்.